Dindigul மாவட்டம் சேவுகம்பட்டி டோல்கேட்டில் முன்னறிவிப்பின்றி வாகனங்களுக்கு கட்டணம் வசூல் செய்யப்பட்டதால் கிராமத்தினர் மற்றும் விவசாயிகள் டோல்கேட்டை அடித்து நொறுக்கியுள்ளனர். மதுரையில் ஆன்லைன் விளையாட்டில் ஆர்வமாக இருந்த பதினேழு வயது சிறுவனை பெற்றோர் கண்டித்த நிலையில் அந்த சிறுவன் வீட்டின் மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமணமானவர்களுக்கு ஒரே வேண்டுகோள், விரைவில் குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள், ஆனால் அதிகம் பெற்றுக்கொள்ளாதீர்கள் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். பைக் பந்தய வீரர் உட்பட இருவருக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை வாயிலாக ஐந்தரை லட்சம் ரூபாய் நிதி உதவியை துணை முதலமைச்சர் உதயநிதி stalin வழங்கினார். சாம்பியன்ஸ் ஆஃப் ஃபியூச்சர் அகாடமி தேர்வு செய்துள்ள பைக் பந்தய வீரர் ரெஹான்கான் ரஷீத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய், தடகள வீராங்கனை தபிதா பயிற்சி செலவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையை துணை முதலமைச்சர் உதயநிதி stalin வழங்கினார். முதலமைச்சர் மு க stalin என்னுடன் நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க முடியுமா? எத்தனை துண்டுச்சீட்டுகள் வேண்டுமானாலும் கொண்டு வாருங்கள், பார்த்துக்கலாம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்துள்ளார். டெல்லியில் தமிழகத்தை அடகு வைத்தது யார்? கள்ளக்குடியில் ரயில் வராத தண்டவாளமாக பார்த்து தலை வைத்ததில் துவங்கிய நாடக வரலாறு இன்று வரை துரோக சரித்திரமாக நீண்டு கொண்டே இருக்கிறது. கட்சி துவக்கப்பட்டதன் அடிப்படை நோக்கத்தையே மறந்து ஹிந்தி திணிப்பை முதன் முதலில் கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கைகோர்த்தது முதல் இன்றைக்கு கொல்லைப்புறமாக திட்டத்தை முதலில் வரவேற்று தற்போது எதிர்ப்பு நாடகம் ஆடும் திமுகவுக்கு அதிமுக குறித்து பேச எள்ளளவாவது அருகதை இருக்கிறதா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு டெல்டா விவசாயிகளின் உரிமையை அடகு வைத்தவர்தானே நீங்கள். நீட் என்ற சொல்லையே நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியதே திமுக காங்கிரஸ் கூட்டணிதானே. அதே கூட்டணியை சேர்ந்தவர்களை வைத்து உச்சநீதிமன்றம் வரை சென்று நீட்டை கொண்டு வர வாதாடி மாணவர்களின் மருத்துவ கனவை அடகு வைத்த பாவிகள் தானே நீங்கள். அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் ஏல முடிவுகள் வரும் வரை கள்ள மௌனம் சாதித்து பல்வேறு சதி செயல்களால் மதுரை மாவட்ட மக்களின் வாழ்வியலையே அடகு வைக்க முயற்சித்தவர்கள் தானே நீங்கள். மூன்றாவது மாடியில் சிபிஐ ரெய்டு நடக்க முதல் மாடியில் மூன்று மடங்கு சீட்டுகளை கொடுத்து காலில் விழுந்த கொத்தடிமைகள் தானே. ஆனால் பாஜக கூட்டணியில் இருந்த போதும் தமிழகத்தின் எந்த அடிப்படை உரிமையையும் பறிபோக கூடாது என்ற அடிப்படையில் மக்களுக்கான ஆட்சி செய்து தமிழகத்தை காத்தது அதிமுக தான். மத்திய அரசின் அனைத்து ஆய்வறிக்கைகளிலும் தமிழகம் முன்னிலை வகிக்க ஒரே காரணம் பத்து ஆண்டு காலம் அதிமுக நடத்திய மக்களுக்கான ஆட்சி. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத உருப்படாத ஒரு வெற்று மாடல் அரசை நடத்தி கொண்டு தனக்குத்தானே கையை தட்டிக்கொண்டு பொம்மை ஆட்சி நடத்த நீங்கள் மக்களை பொறுத்தவரை வெறும் விளம்பர மாடல்தான். அப்படி என்ன ஆட்சி செய்து கிழித்து விட்டீர்கள் என்று மேடையில் முதலமைச்சர் வீரவசனம் பேசுகிறார். எதிர்க்கட்சித் தலைவர் என்ற அடிப்படையில் கேட்கிறேன், உங்களால் என்னுடன் நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க முடியுமா? அந்த தெம்பு திராணி உங்களுக்கு இருக்கிறதா? எத்தனை துண்டுச்சீட்டுகள் வேண்டுமானாலும் கொண்டு வாருங்கள், பார்த்துக்கலாம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். புதுச்சேரி சட்டசபையில் பதிமூன்றாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய்க்கு வரி இல்லாத பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி, குடும்பத் தலைவிக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்வு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் முன்பு ஒரு மணி நேரம் சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்வதாக கூறி ஒன்றரை லட்சம் ரூபாய் மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆந்திர, தமிழக முதலமைச்சர்களுக்கு நடிகை ரூபினி புகார் அனுப்பியுள்ளார். தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்திற்கு மின் வாரியம் மீண்டும் டெண்டர் கோரியுள்ளது. தேர்வாகும் நிறுவனம் மீட்டர் பொருத்துவது, மென்பொருள் உருவாக்கம், தகவல் தொடர்பு வசதி ஒருங்கிணைப்பது என அனைத்து பணிகளையும் தொன்னூற்று மூன்று மாதங்களுக்கு மேற்கொள்ள வேண்டும். திட்ட செலவு இருபதாயிரம் கோடி ரூபாய் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள தோழி விடுதியில் தங்க விரும்பும் பணிபுரியும் பெண்கள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். சென்னையில் பணிபுரியும் பெண்களின் வசதிக்காக அடையாறில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி தொன்னூற்றி எட்டு படுக்கை வசதி மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய தோழி விடுதிகள் எனும் பெயரில் விடுதி தொடங்கப்பட்டது. இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதியுடன் கண்காணிப்பு கேமராக்கள், பயோமெட்ரிக் வருகை பதிவு, காற்றோட்டமான அறைகள், இலவச வைஃபை வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், பொழுதுபோக்கு அம்சங்கள் என நவீன வசதிகளுடன் மாத வாடகையாக நான்காயிரத்து இருநூறு ரூபாய் முதல் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரையிலான கட்டணத்தில் இந்த விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த தோழி விடுதியில் தங்க விரும்பும் பெண்கள் தினசரி அல்லது மாதாந்திர அடிப்படையில் அறைகளை முன்பதிவு செய்ய இணையதளம் மூலம் அல்லது ஒன்பது நான்கு ஒன்பது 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 எட்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது மற்றும் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஏழு இரண்டு நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஆகிய கைபேசி எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து மியான்மர் எல்லையில் இணையவழி மோசடி கும்பலிடம் சிக்கி தவித்த ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது இந்தியர்களை மீட்டு தாயகம் அழைத்து வரப்பட்டதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுடன் உடனடியாக முப்பது நாட்களுக்கு போர் நிறுத்தம் மேற்கொள்ள தயாராக இருப்பதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் தொடங்கிய பேச்சுவார்த்தையில் உக்ரைன் பிரதிநிதிகள் இவ்வாறு அறிவித்தனர்.